என்ன வறுத்து வருது இந்த பெட்ஷீட்டை. அவங்க இதனால தானே வயிறாங்க, தூங்க விட மாட்டேறேன்னு. என்ன பாடுபடுத்துது பாரு. நீங்கள் தூங்கும்போது இப்படி வந்தால் பெட்ஷீட்டில் சுற்றி போட்டுருவீங்களா? அச்சோ, பெட்ஷீட்டை கடிச்சு காலை கடிக்க ஆரம்பிச்சிட்டீல. வா வா, நம்ம விளையாடலாம், வா நம்ம விளையாடலாம்டா. ஐயோ காலை கடிக்காத, வந்துரு வந்துரு, வா. வசம் வாங்கி விடாமல் இருக்க மாட்டாங்க இவங்க. வா. தூங்கும்போது இப்படி அவங்கள கடிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை திட்ட தானே செய்வாங்க. ஆ, இந்த இருக்கு பேனது. அச்சோ, என்ன சேட்டை, என்ன சேட்டை, என்ன சேட்டை, என்ன சேட்டை, என்ன என்ன சேட்டை சேட்டை, சேட்டைக்காரி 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 சேட்டைக்காரி. ஆ, கடிச்சு கடிச்சு செவந்து போச்சு போ. பய பரண்டி பரண்டி. ஏலே பாலே எங்கிட்ட. Hello, how are you Manoj bro? Tea சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லை, டீ போட போனேன். இது பசிக்குன்னு சொல்லுச்சு. சரி பால் பாட்டிலை கழுவி பாலை ஊற்றிட்டு வந்தேன்.
பாருங்க எவ்வளோ சேட்டை பண்ணுது. தூங்குறவங்களை இந்த மாதிரி பண்ணால். Manoj bro hi, Kashmir bro welcome பண்ணுறாங்க. சரி படுத்து தூங்கு, பேசாமல் படுத்து தூங்கு. எல்லோரும் எழுப்பிவிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உடனே பெட்ஷீட்டில் சுற்றி விட்டுருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. பிடிச்சி பெட்ஷீட்குள்ளே இழுத்து போட்டுருவாங்கடி. ம் இந்த தூக்கத்துக்கு தானே இவ்வளோ சேட்டை. சேட்டைக்காரி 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 சேட்டைக்காரி. சரி தூங்கி அமைதியாக தூங்கு. கடிக்காத கடிக்காத கடிக்காத. வாயில் பாரு, வாயில் பாரு, ஏதோ இருக்குடி, ஒரு பேனு கழுத்தில். ஒன்று கூட எடுக்க விட மாட்டேங்கிற. நீ நல்ல பிள்ளையா இல்லையா சொல்லு? நீ நல்ல பிள்ளை தானே? வாயில் என்ன கருப்பாக இருக்குது, அதையும் எடுக்க விட மாட்டேங்கிற. சரி வாயில் என்ன, வாயில் ஏதோ இருக்கு பாரு. சரி தூங்கி ரெஸ்ட் எடு. அங்கே போய் அவங்கள எழுப்பாத.